வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் வந்து எத்தனையோ கார் பிராண்ட்ஸ் வந்து இருந்தாலுமே கூட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கார்களை அதிகமாக விற்பனை பண்ணுவது maruti suzuki நிறுவனம் தான். அந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் ஆல்ரெடி வந்து டூ வீலர் வச்சிருக்க ஒரு ஃபேமிலி ஒரு கார் வாங்க போகிறாங்க அப்படின்னா maruti suzuki நிறுவன கார்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏற்ற ஒன்றா இருக்கும். அந்த மாதிரி எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து 7 லட்சம் ரூபாயில் maruti suzuki நிறுவனத்தில் விற்பனையில் இருக்கக்கூடிய 5 சூப்பரான குட்டி கார்கள் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா maruti suzuki Alto K10 வந்து இருக்குது. 2000ல் அறிமுகப்படுத்தினாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 43 லட்சத்துக்கும் அதிகமாக இந்த காரை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. ஒரு சிட்டி பர்பஸ்க்கு ஏற்ற ஒரு கார் அப்படின்னு சொல்லலாம். என்ட்ரி லெவல் ஹேஷ்பேக், பெரும்பாலும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி முதல் கார் வந்து இந்த கார் வந்து வாங்கியிருப்பாங்க. 7 இன்ச்சு டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. எலக்ட்ரிக்கலாக வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி ORVM வந்து கொடுக்குறாங்க. 2 ஏர் பேக் வந்து இருக்குது. ரியர் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 21 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கிது அப்படின்னு நிறையா யூசர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கிற கார்கள்லேயே வந்து மாருதி சுசுக்கியில் விலை கம்மியான ஒரு கார் வந்து இந்த கார் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து செலரியோ வந்து இருக்குது. செலரியோ பொறுத்த வரைக்கும் மாருதி யூஸ்வலாக அவங்க வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஹார்டெக்ட் இந்த பிளாட்ஃபார்மில் தான் பார்த்தீங்கன்னா இந்த செலரியோ வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு என்னவோ சின்ன ஒரு குட்டி ஷிஃப்ட் கார் மாதிரியே வந்து தெரியும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்து கொடுத்துருக்காங்க. டேஷ்போர்டை பொறுத்த வரைக்கும் நீட்டான ஒரு லுக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. டியாகோ காரை விட வீல் பேஸ் வந்து செலரியோ வந்து அதிகம். 2435 mm வரும் வீல் பேஸு. பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா செலரியோவில் வந்து அதிகம், 313 லிட்டர். ஜென்ரலாக அந்த மாதிரி குட்டி கார்களில் நமக்கு வந்து பூட் ஸ்பேஸ் அதிகம் அப்படின்னு பார்க்குறப்ப குவிட் கார் வந்து இருந்துச்சு. But Celerio 313 litre boot space வந்து கொடுக்குறாங்க. You turn பண்ணுறதெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஒரு சிட்டியில் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஏற்ற ஒரு கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து உங்களுக்கு K10 வந்து பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் செலரியோ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் வேகனார் கார் வந்து இருக்குது. 2000ல் தான் இந்தியாவில் வேகனார் காரும் வந்து விற்பனைக்கு வந்துச்சு. விற்பனைக்கு வந்த உடனே இந்த காரை வந்து பெருசாக யாருமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது, டப்பா மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. பட் போக போக பார்த்தீங்கன்னா இந்த காரோட வளர்ச்சி அதிகமாகிட்டே இருந்துச்சு. விற்பனைக்கு வந்து ஒரு 16-17 வருஷத்துலேயே 20 லட்சத்துக்கும் அதிகமான கார்களை வந்து விற்பனை பண்ணிட்டாங்க. இப்போ வரைக்கும் இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய ஹேஷ்பேக் கார்களில் நல்ல கேபின் இடவசதியோடு வரக்கூடிய ஒரு கார் வந்து வேகனார். டால் பாய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம வந்து பின்னாடி ரோவில் ஒரு 3 பேர் உட்காரணும் அப்படின்னா நல்லா கம்ஃபர்டபுளாக 3 பேர் உட்கார முடியும். காலை வசதியாக வந்து நீட்டிக்க முடியும். மெயினாக உங்களுடைய ஃபேமிலியில் வந்து வயசானவங்க, தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா மற்ற கார்களை விட வேகனாரை நம்ம வந்து செலக்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்க ஏறி உட்காரத்துக்கு ஈஸியாக வந்துருக்கும். பூட் ஸ்பேஸும் வந்து அதிகமாக கொடுக்குறாங்க. 341 லிட்டர் பார்த்தீங்கன்னா பூட் ஸ்பேஸ் வந்து கொடுக்குறாங்க. இன்டீரியரும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ப்ரீமியம் டச்சில் வந்து இருக்கும். ஸோ டிசைன் வைஸ் வந்து பாக்ஸி டிசைன், அது வந்து ஒரு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இல்லை அப்படின்னாலும் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த வேகனார் கார் வந்து இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் இக்னிஸ் கார் வந்திருக்கு. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு ஸ்போர்ட்டியான ஸ்டைலிஷான கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஜென்ரலாகவே கார்களை பொறுத்த வரைக்கும் சில கார்கள் எல்லாருக்கும் பிடிக்கும், சில கார்கள் வந்து மேக்ஸிமம் எல்லாரும் ஒரு நெகட்டிவான ஃபீட்பேக் கொடுப்பாங்க. சில கார்களுக்கு கலவையான விமர்சனம் வந்து வரும். அந்த மாதிரி வந்த ஒரு கார் தான் இக்னிஸ். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காரோட டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கும், சில பேருக்கு வந்து பிடிக்காது. ஸோ உங்களுக்கு இந்த காரோட டிசைன் பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். யங்ஸ்டர்ஸை கவர் பண்ணி தான் இக்னிஸ் காரை பார்த்தீங்கன்னா maruti suzuki விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. ஹேஷ்பேக் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத மாற்றி இது வந்து ஒரு வேகனார் மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு வேன் டைப்லையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்போர்ட்டியாக இந்த காரை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. கேபின் இட வசதி இந்த காரில் அதிகமாக இருக்கும். கிரவுண்ட் கிளியரன்ஸும் அதிகமாக கொடுத்துருக்கிறதுனால நம்ம மேடு பள்ளங்கள்லாம் வந்து கவலைப்படாமல் நம்ம வந்து ஓட்டலாம். இந்த காரும் வந்து ஒரு சிட்டி பர்பஸ்க்கு ஏற்ற ஒரு காரு. மெயினாக யங்ஸ்டர்ஸ் அதிகமான பேர் வந்து விரும்பி வாங்கக்கூடிய ஒரு காராக இக்னிஸ் கார் வந்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அந்த லிஸ்ட்டில் ஷிஃப்ட் வந்து இருக்குது. ஷிஃப்ட் காரில் 4வது ஜென்ரேஷன் காரை ரீசெண்டாக தான் இந்தியாவில் வந்து விற்பனை கொண்டு வந்தாங்க. ஒரு மேஜர் அப்டேட்டாக இன்ஜினை வந்து maruti suzuki வந்து மாற்றினாங்க. ஆல்ரெடி இருந்த இன்ஜினை வந்து மாற்றிட்டு இசட் சீரிஸ் இன்ஜின் வந்து கொடுத்தாங்க. இந்த இசட் சீரிஸ் இன்ஜின் வந்ததுனால பார்த்தீங்கன்னா பவரும் டார்க்கும் கொஞ்சம் கம்மியானுச்சு. பட் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். மைலேஜும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பழைய ஷிஃப்ட் வந்து ஒரு 20லேருந்து 22 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த புதிய ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 23லேருந்து 25 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு 3 கிலோமீட்டர் கிட்ட நமக்கு வந்து மைலேஜ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட்டு கிரில்லோட டிசைனை வந்து மாற்றினாங்க. லோகோ கொஞ்சம் மேலே போணுச்சு. ஃபாக் லேம்ப்பு, எல்இடி டிஆர்எலோட டிசைன் இது எல்லாமே வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணாங்க. வெளிப்புறமாக பார்க்குறப்ப டிசைன் வைஸ் வந்து அப்டேட் கொடுத்தாங்க. இன்டீரியராக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரான்ஸு, கிராண்ட் விட்டாரா இந்த மாதிரி கார்களில் வரக்கூடிய அந்த ப்ரீமியம் டேஷ்போர்டு வந்து நமக்கு வந்து ஷிஃப்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. Rear parking camera, keyless entry, push button start, 9 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன், இந்த மாதிரி ப்ரீமியம் வசதிகளும் பார்த்தீங்கன்னா அந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பார்த்த எல்லா கார்களை விட கேபின் இட வசதி அதிகமாக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்ல ஸ்போர்ட்டியான ஒரு லுக்கில் வந்துருக்கும். நாளுக்கு நாள் மக்கள் தேடி தேடி வாங்கி அதிகமாக வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காராகவும் ஷிஃப்ட் கார் வந்திருக்கு. நன்றி.